குருப்பியோ நமக. இந்த நட்சத்திரங்கள் சீரியஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா வைநாசிக நட்சத்திரம் ஃபஸ்ட்டு கிருத்திகை 88வது பாதம், ஆயில்யத்துக்கு கிருத்திகை 4ஆம் பாதம், ஆயில்யம் 2க்கு கிருத்திகை ரோகிணி 1ஆம் பாதம், ஆயில்யம் 3க்கு ரோகிணி 2ஆம் பாதம், ஆயில்யம் 4க்கு ரோகிணி 3ஆம் பாதம். ஆறாவது ராசி அப்படின்னு எடுத்தால் தனுஷு, எட்டாவது ராசின்னு பார்த்தா கும்பம். பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா புனர்பூசம், திருவாதிரை, மிருகசீரிடம், உத்திரட்டாதி, பூரட்டாதி, திருவோணம், உத்திராடம் 2, 3, 4 பாதம், அனுஷம், விசாகம், சுவாதி, சித்திரை. இந்த நட்சத்திரங்கள் வந்து பொருந்தக்கூடிய நட்சத்திரமாக நம்ம சொல்கிறோம். இதை வந்து ஒரு ஜோதிடர் தளத்தில் பொருத்தம் பார்க்க போகும்போது மேட்ரிமோனி சைட்டுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் இந்த நட்சத்திரத்தை பற்றி ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. பிறகு ஜாதகத்தை வாங்கி ஜாதக ரீதியான பொருத்தங்கள்ங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். அது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு பிடிச்ச அருகில் உள்ள ஜோதிடரை பார்த்து நீங்கள் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யணும். ஓகே, வாழ்க வளமுடன். கிருத்திகா.